Origin by Dan Brown. முடிவாக பின் மதிய பொழுதின் சூரியன் சக்ரதா ஃபேமிலியாவின் ஸ்துபிகளில் மின்னிக் கொண்டிருக்க அதன் நிழல்கள் பிளாசா டி காவ்டியின் மீது கவிழ்ந்தது. அந்த தேவாலயத்திற்குள் நுழைய காத்திருக்கும் சுற்றுலாவாசிகள் வரிசைக்கு புகலிடம் அளித்துக் கொண்டிருந்தது. அவர்களில் ஒருவராக நின்று கொண்டிருந்த ராபர்ட் லெங்டன் காதலர்கள் செல்ஃபி எடுத்துக்கொள்வதையும் சுற்றுலாவாசிகள் வீடியோக்கள் எடுத்துக்கொள்வதையும் குழந்தைகள் ஹெட்போன்களில் கேட்டுக்கொண்டிருப்பது மற்றும் அவரை சுற்றியுள்ளவர்கள் எல்லோருமே செய்தி அனுப்புவது, தட்டச்சு செய்வது மற்றும் புதிய செய்தியை அனுப்புவதாக இருப்பதை பார்த்து கொண்டிருந்தார். தங்களுக்கு பின்னால் இருக்கும் பாசிலிக்காவை அவர்கள் நிச்சயமாக கண்டு கொள்ளவே இல்லை. தொழில்நுட்பம் என்று மனிதத்துவத்தை ஆறு பாகங்களாக வகுத்தல் என்பதிலிருந்து வெறும் மூன்று பாகங்களுக்கு வகுத்தல் என்று குறைந்துவிட்டது. அதனால் பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிரும் தற்போது மற்றொரு உயிருடன் நான்கு பேர்களுக்கும் மிகாதவர்களால் இணைக்கப்பட்டிருப்பார்கள் என்று நேற்றிரவு ஹெட்மண்டின் அறிவிப்பு பிரகடனப்படுத்திவிட்டது. சீக்கிரத்திலேயே அந்த எண்ணிக்கையும் பூஜ்ஜியம் என்றாகும் என்ற ஹெட்மண்டின் வரவிருக்கும் ஒருமைத்துவத்தை வாழ்த்தியிருந்தான். மனித அறிவுத்திறனை செயற்கை அறிவுத்திறன் விஞ்சுகின்ற தருணத்தின் போது அவை இரண்டும் ஒன்றென இணையும். அப்படி நடக்கும்போது இப்போதிருக்கும் நாம் உயிருடன் இருந்தால் நாம் தான் பழங்காலத்தவர்களாக இருப்போம் என்றான் அவன். எதிர்காலத்தின் நிலவமைப்பு எப்படி இருக்கும் என லெங்டன் இன்னும் யோசிக்க ஆரம்பிக்கவில்லை. ஆனால் அவர் தன்னை சுற்றியுள்ளவர்களை பார்க்கையில் தொழில்நுட்ப அற்புதங்களுடன் போட்டியிட்டால் மத அற்புதங்களுக்கு சிக்கலான நேரம்தான் அதிகமாகும் என்பதை உணர்ந்து கொண்டார். லெங்டன் இறுதியாக பாசிலிக்காவிற்குள் நுழைந்தபோது ஒரு நன்கு உணர்ந்த சுற்றுப்புறத்தைக் கண்டு நிம்மதியானார். நேற்றிரவு ஆவிக்குகையை போன்றே இல்லாமல். இன்று சக்ரதா ஃபேமிலியா உயிர்த்திருக்கிறது. கண்ணை பறிக்கும் விதவிதமான வண்ண ஒளிக்கற்றைகள் சிவப்பு, பொன்னிறம், ஊதா வண்ணம் தீட்டிய கண்ணாடிகளின் ஊடாக வந்து அந்த கட்டிடத்தின் அடர்த்தியான தூண் வனத்தை சுடர்விட செய்தது. சாய்வான மரம் போன்ற தூண்களுக்கு முன்பாக குள்ளமாகவும் பளபளக்கும் வானுயர்ந்த மேற்கூரையை உற்று நோக்கியபடியும் வந்து கொண்டிருந்த ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களின் பிரதிபலிக்கும் கிசுகிசுப்புகள் ஒரு சௌகரியமான பின்னணி முணுமுணுப்புகளை உருவாக்கியிருந்தன. பாசலிக்காவை நோக்கி லெங்டன் முன்னேறுகையில் அவருடைய கண்கள் ஒரு உயிர்ம வடிவத்தில் இருந்து மற்றொன்றிற்காய் மாறிக்கொண்டே வந்து இறுதியில் கவிழ்ந்திருக்கும் அந்த கூரையை உருவாக்கியிருக்கும் உயிரணு போன்ற கட்டமைப்புகளின் பின்னல் வலையை நோக்கி மேலேற சென்றன.
இந்த மைய கூரை சிலர் சொல்வது போல் நுண்ணோக்கி வழியாக பார்க்கையில் தெரிகின்ற ஒரு சிக்கலான உயிரினத்தை ஞாபகப்படுத்தின. ஒளியில் மின்னிக் கொண்டிருக்கும் அதனை இப்பொழுது பார்க்கும்போது லெங்டனும் அதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. புரொஃபசர்! ஒரு நன்கறிந்த குரல் அழைக்கவே திரும்பி பார்த்த லெங்டன் ஃபாதர் ஃபேனா தன்னை நோக்கி விரைந்து வருவதைக் கண்டார். மன்னிக்க வேண்டும், அந்த குள்ளமான பாதிரியார் உண்மையாகவே கூறினார். நீங்கள் வரிசையில் காத்திருப்பதாக இப்போதுதான் ஒருவர் சொல்லி கேட்டேன். நீங்கள் என்னை அழைத்திருக்கலாமே. லெங்டன் புன்னகைத்தார். நன்றி, ஆனால் அது எனக்கு இந்த முகப்பை ரசிப்பதற்கான நேரத்தை கொடுத்தது. மேலும் இன்று நீங்கள் தூங்கிக் கொண்டிருப்பீர்கள் என்றுதான் நினைத்தேன். தூங்குவதா என்று ஃபாதர் ஃபேனா சிரித்தார். நாளை வேண்டுமானால் இருக்கலாம். நேற்றிரவை காட்டிலும் மாறுபட்ட சூழ்நிலை என்ற லெங்டன் மைய மண்டபத்தை நோக்கி நகர்ந்தார். இயற்கை ஒளிகள்தாம் அற்புதங்களை நிகழ்த்துகின்றன என்று பதிலுக்கு கூறினார் ஃபாதர் ஃபேனா. மக்கள் இங்கே இருப்பதைப் போலவே சற்று இடைவெளி விட்ட அவர் லெங்டனை நோக்கினார். உண்மையில் நீங்கள் இங்கு வந்ததில் இருந்தே நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்காவிட்டால் கீழே இருக்கும் சிலவற்றை பற்றிய உங்களுடைய எண்ணங்களை தெரிந்து கொள்ளவே விரும்பியிருப்பேன். கூட்டத்தின் ஊடாக லெங்டன் ஃபேனாவை பின்தொடர்ந்து செல்கையில் தலைக்கு மேலே எதிரொலித்த கட்டுமான பணிகளின் ஒலிகளை கேட்டபோது சக்ரதா ஃபேமிலியா இன்னமும் வளர்ந்து கொண்டே வரும் ஒரு கட்டடம் என்பதைத்தான் அவருக்கு நினைவுபடுத்தின. எட்மண்டின் அறிவிப்பை உங்களால் பார்க்க முடிந்ததா என்றார் லெங்டன். ஃபாதர் ஃபேனா சிரித்தார். உண்மையில் மூன்று முறை. நான் ஒன்றை சொல்லியே ஆக வேண்டும். இந்த சிதற்றம், இந்த பிரபஞ்சமானது ஆற்றலை பரப்ப போதுமானது அல்ல என்னும் கருத்து சற்று ஆதி யாகமத்தை போல் இருக்கிறது. நான் பெரும் வெடிப்பு மற்றும் விரிவடையும் பிரபஞ்சத்தை பற்றி நினைக்கையில் அண்டவெளியின் இருளுக்குள்ளாக மேலும் மேலும் அலையெழுப்பிக் கொண்டே செல்லும் ஆற்றலின் வளர்ச்சி உறும் கோலத்தை, ஒளியற்ற இடங்களுக்கு அதை கொண்டு சேர்க்கும் ஒன்றை தான் பார்க்கிறேன். புன்னகைத்து கொண்ட லெங்டன் ஃபேனா சிறுவயது பாதிரியாக இருந்திருக்க வேண்டுமென விரும்பினார். வாடிகன் இதுவரை அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியிடவில்லை. முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அதிலும் கொஞ்சம்.
ஃபாதர் ஃபேனா வேடிக்கையாக உடலை சுருக்கினார். கருத்து மாறுபாடு இருக்கிறது. மனிதனின் தோற்றத்தை பற்றிய விவகாரம் என்பது கிறிஸ்துவர்களுக்கு, குறிப்பாக அடிப்படைவாதிகளுக்கு முன்னோக்கி செல்வதற்கான தடைக்கல்லாக தான் எப்பொழுதுமே இருந்து வந்திருக்கிறது என்று உங்களுக்கே தெரியும். நீங்கள் என்னை கேட்டால் அதை நிரந்தரமாக தீர்த்து கொள்ள வேண்டும் என்றுதான் சொல்வேன். அப்படியா என்றார் லெங்டன். நம்மால் எப்படி அதை செய்ய முடியும்? ஏற்கனவே நிறைய தேவாலயங்கள் செய்து கொண்டிருப்பவற்றை நாம் எல்லோருமே செய்ய வேண்டியதுதான். ஆதாம் ஏவாள் என்பவர்கள் கிடையாது. பரிணாம வளர்ச்சியே உண்மையானது வெளிப்படையாக ஒப்புக்கொள்வது மற்றும் இதில்லாமல் வேறு வகையில் கூறுபவர்கள் நம் எல்லோருமே முட்டாளாகத்தான் பார்க்க செய்வார்கள். லெங்டன் சற்று நின்று அந்த முதிய பாதிரியாரை உற்று பார்த்தார். ஓ, வேண்டாம் என்ற ஃபேனா சிரித்துவிட்டார். நான் நம்பவில்லை. உணர்வு, பகுத்தறிவு மற்றும் அறிவு கூர்மையுடன் நம்மை படைத்த அதே கடவுள்தான் அவற்றின் பயன்பாட்டை துறப்பதற்கும் தூண்டினாரா? ஃபாதர் ஃபேனா வாய்விட்டு சிரித்தார். உங்களுக்கு கலீலியோ பற்றி நன்றாக தெரியும். இயற்பியல்தான் என்னுடைய குழந்தை பருவ காதல். பௌதீக பிரபஞ்சத்திற்குரிய ஆழ்ந்த மரியாதையினூடாகத்தான் நான் கடவுளிடம் வந்து சேர்ந்தேன். சக்ரதா ஃபேமிலியா எனக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருப்பதற்கான காரணங்களுள் அதுவும் ஒன்று. இதுதான் எதிர்காலத்திற்கான தேவாலயமாக இயற்கையுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள வைக்கும் ஒன்றாக என்னை உணர வைக்கிறது. ஒருவேளை சக்ரதா ஃபேமிலியா ரோமின் பாந்தியான் போன்று நிலைமாற்றத்திற்கான மையப்புள்ளியாக இருந்திருக்குமானால், அதாவது ஒரு காலை கடந்த காலத்திற்கும் மற்றொரு காலை எதிர்காலத்திற்கும் வைத்திருக்கும் கட்டடமாக இருந்திருக்குமானால், இறந்து கொண்டிருக்கும் நம்பிக்கைக்கும் உருவாகி கொண்டிருக்கும் நம்பிக்கைக்கும் இடையிலான ஒரு பௌதீக பாலமாக இருக்கலாமோ என்று லெங்டன் வியந்து கொண்டார். அது உண்மையாகும் பட்சத்தில் சக்ரதா ஃபேமிலியா யாரும் என்னாலும் கற்பனை செய்யக்கூடியதை காட்டிலும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகிவிடும். ஃபாதர் ஃபேனா இப்போது லெங்டனே நேற்றிரவு இறங்கி வந்த அதே சுழல் படிக்கட்டின் வழியாக அழைத்து வந்தார்.
நிலவறை. அவர்கள் நடந்து கொண்டிருக்கும் போதே எனக்கு ஒன்று தெளிவாக தெரிகிறது என்றார் ஃபாதர் ஃபேனா. வரப்போகும் அறிவியல் யுகத்தில் கிறிஸ்துவம் பிழைத்திருப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அறிவியல் கண்டுபிடிப்புகளை நிராகரிப்பதை நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நிரூபணமாகக்கூடிய பெரும்பாலான உண்மைகளை நாம் புறந்தள்ளிவிட்டோம். நாம் அறிவியலின் ஆன்மீக கூட்டாளியாக இருந்து நம்முடைய பரந்த அனுபவத்தை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளின் தத்துவம், சுய பரிசோதனை, தியானம், ஆன்மீக தேடல் போன்றவற்றை பயன்படுத்தி தார்மீக சட்டகத்தை கட்டமைத்து கொள்ள மனிதகுலத்திற்கு உதவ வேண்டும் என்பதுடன் வரப்போகும் தொழில்நுட்பங்கள் யாவும் நம்மை அழிப்பதற்கு பதிலாக நம்மை ஒன்றுபடுத்தி விளங்க வைத்து வளர்த்தெடுப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். என்னால் இதற்கு மேலும் உடன்பட முடியாது என்றார் லெங்டன். அறிவியல் உங்கள் உதவியை ஏற்றுக்கொள்ளும் என்று மட்டுமே நினைக்கிறேன். படிக்கட்டின் கீழே வில்லியம் பிளேக்கின் படைப்புகளினுடைய எட்மண்டின் பிரதி அடங்கியிருக்கும் காட்சி பெட்டியை நோக்கி காட்டியின் கல்லறை ஓரமாக சென்றார் ஃபாதர் ஃபேனா. இதை பற்றி தான் நான் உங்களிடம் கேட்க விரும்பினேன். பிளேக் புத்தகமா? ஆமா, உங்களுக்கே தெரியும். நான் மிஸ்டர் கிரஷிடம் அவருடைய புத்தகத்தை இங்கே காட்சிக்கு வைப்பதாக உறுதியளித்திருக்கிறேன். இந்த படத்தை காட்சிக்கு வைக்கப்பட வேண்டும் என்று அவர் விரும்பியதாக நான் நினைத்ததாலேயே அதற்கு ஒப்புக்கொண்டேன். அந்த பெட்டியிடம் வந்து சேர்ந்த அவர்கள் பிளேக்கின் கற்பனை கதாபாத்திர கடவுளான ஹிரோய்சன் வடிவியல் காந்த ஊசியை கொண்டு பிரபஞ்சத்தை அளந்து கொண்டிருப்பதை கண்டனர். ஆனாலும் கூட என்றார் ஃபாதர் ஃபேனா, இந்த முகப்பு பக்கத்தில் உள்ள உரை, அதாவது நீங்கள் அதனுடைய கடைசி வரியை படித்திருப்பீர்கள், அதுதான் என் கவனத்திற்கு வருகிறது. லெங்டனின் கண்கள் ஃபாதர் ஃபேனாவின் கண்களை விட்டு அகலவில்லை. இருளார்ந்த மதங்கள் மாண்டுவிட்டன மற்றும் இனிமையான அறிவியல் அரசாள்கிறது. ஃபாதர் ஃபேனா உற்சாகமுற்று காணப்பட்டார். உங்களுக்கு தெரிந்திருக்கிறது. லெங்டன் புன்னகைத்தார். ஆமாம். சரி, அப்படியென்றால் இது என்னை ரொம்பவும் கவலைக்கு உள்ளாக்குகிறது என்பதை நான் ஒப்புக்கொள்ளதான் வேண்டும். இந்த வினைத்தொடர் இருளார்ந்த மதங்கள் என்பதுதான் தொந்தரவுபடுத்துகிறது. இது ஏதோ மதங்கள் எல்லாமே இருளார்ந்தவை, ஆபத்தானவை மற்றும் ஒரு வகையான தீமை என்று பிளேக் சொல்வதைப் போல் இருக்கிறது.
அது பொதுவாகவே தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒன்று என்றார் லெங்டன். உண்மையில் பிளேக் ஒரு ஆன்மீக மனிதர். வறண்டு போன குறுகிய மனம் கொண்ட இங்கிலாந்தின் பதினெட்டாம் நூற்றாண்டு கிறிஸ்துவத்தில் இருந்து வெகு தொலைவில் தார்மீக பரிணாமம் அடைந்தவர். மதங்கள் இரண்டு விதங்களில் இருக்கின்றன என்று அவர் நம்பினார். இருளார்ந்தது, படைப்பாக்க சிந்தனைகளை நசுக்குகின்ற சகிப்புத்தன்மையற்ற மதங்கள். ஒளி மிகுந்தது, சுய மதிப்பீட்டையும் படைப்பு திறனையும் ஊக்குவிக்கின்ற விரிவான மதங்கள். ஃபாதர் ஃபேனா திகைத்து போய் காணப்பட்டார். பிளேக்கின் இறுதி வரிகள் வேண்டுமானால் சுலபமாக சொல்லியிருக்கலாம் என்ற லெங்டன் அவருக்கு உத்தரவாதம் அளித்தார். இனிமையான அறிவியல் இருளார்ந்த மதங்களை வெளியேற்றிவிடும். அதனால் அறிவொளி பெற்ற மதங்கள் மலரும். ஃபாதர் ஃபேனா நீண்ட நேரத்திற்கு மௌனித்திருந்தார். பின்னர் மிக மிக மெதுவாக ஒரு அமைதியான புன்னகை அவர் உதடுகளில் அரும்பியது. நன்றி புரொஃபசர். ஒரு சங்கடமான அறம்சார் ஊசா ஊசலாட்டத்தில் இருந்து என்னை காப்பாற்றி விட்டீர்கள் என்று நினைக்கிறேன். தன்னுடைய விடைபெறுதலை ஃபாதர் ஃபேனாவிடம் சொல்லிவிட்டு முக்கிய ஆலயத்தின் மேல்தளத்தில் சற்று நேரம் பிரார்த்தனை இருக்கையில் அமைதியாக உட்கார்ந்திருந்தார் லெங்டன். அவரை சுற்றிலும் இருந்த நூற்றுக்கணக்கானவர்கள் சூரியன் மெதுவாக அஸ்தமித்துக் கொண்டிருக்கையில் உயர்ந்த தூண்களின் ஓரம் ஊடுருவும் ஒளியின் வண்ணமயமான கதிர்களை பார்த்து கொண்டிருந்தனர். அவர் உலக மதங்களைப் பற்றி, அவற்றின் பகிர்ந்து கொள்ளப்பட்ட தோற்றங்கள் பற்றி, சூரியன், நிலவு, கடல் மற்றும் காற்றின் ஆரம்பகால கடவுள்களைப் பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தார். ஒரு காலத்தில் இயற்கைதான் மையம் நம் எல்லோருக்குமே. ஆம், ஒற்றுமை என்பது நீண்ட காலத்திற்கு முன்பே காணாமல் போய்விட்டது. அது முடிவற்று முரண்படும் மதங்களாக சிதறிப் போய்விட்டது. அவை ஒவ்வொன்றும் தாங்களே ஒரே உண்மை என்று பிரகடனப்படுத்திக் கொண்டன. ஆனாலும் இன்றிரவு இந்த அசாதாரணமான ஆலயத்திற்குள் உட்கார்ந்திருக்கும் லெங்டன் எல்லாவித நம்பிக்கைகளும் வண்ணங்களும் மொழிகளும் கலாச்சாரங்களும் கொண்ட மக்களால் சூழப்பட்டிருப்பதையும் எல்லோருமே பகிர்ந்து கொண்ட அற்புத உணர்வுடன் வான் நோக்கி பார்த்து கொண்டும் எல்லோருமே அற்புதங்களின் எளிமையை வியந்து கொண்டும் இருந்தனர்.
கல் உச்சியின் கதிரவன் ஒளி. லெங்டன் இப்போது தன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் பிம்பங்களைக் கண்டார். ஸ்டோன்ஹெஞ்ச் பாறைகள், மகா பிரமிடுகள், அஜந்தா குகைகள், அபு சிம்பேல் கோயில், சக்சென் இக்சா நகரம். இவை ஒரு காலத்தில் பழங்காலத்தவர்கள் இதே போன்ற காட்சியைக் காண ஒன்று கூடிய உலகம் முழுவதிலும் உள்ள புனித தலங்கள். அதே நேரம் தனக்கு கீழே இருக்கும் பூமியில் அதன் தொடுமுனையை அடைந்துவிட்டதைப் போன்றும், மத சிந்தனைகள் தன்னுடைய சுற்றுப்பாதையின் வெளிப்புற எல்லையை கடந்து சென்றுவிட்ட பின்னர் தன்னுடைய நீண்ட பயணத்தால் களைப்புற்று இப்பொழுது மறுபடியும் சுற்றி திரும்பி இறுதியில் வீடு வந்து சேர்ந்திருப்பதைப் போன்றும் லெங்டன் சின்னஞ்சிறு அதிர்வுகளை உணர்ந்தார். முற்றும்.